சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைய வந்த தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய மேகதர்ஷியாகிய என்னையும் இந்த வில்லிசை குழுவில் அறிமுகம் செய்த வல்ல மாரியம்மாள் அவர்களையும்
என்ன என் தாய்மார்களே, சரி அம்மா
அவர்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் அனைத்து வில்லிசை கலைஞர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு
கலைஞர்களுக்கும்
மற்றும் ஊர் பொதுமக்களே
ஆமாண்ணே
ஆலங்குளம் ஊர் பொதுமக்கள் அனைத்து பேர்களுக்கும் தர்மகர்த்தா நாட்டாமை தர்மகர்த்தா கணக்கு அனைத்து பேர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அரங்கேற்ற விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து பேர்களுக்கும் எனது நன்றி, வணக்கம்.
சரி நாட்டாமை கணக்கு பிள்ளை செயலாளர் ஆமாண்ணே சரி
நன்றி வணக்கம்.
ஆமா நன்றி வணக்கம்.
அடுத்து வருவது யார் வில்லிசை?
எங்கள் வில்லிசை முழக்கம்.
மேகதர்ஷியின் வில்லிசை முழக்கம்.
மேக தர்ஷினி அம்மா. நல்ல சொல்லுமா பேர.
மேகதர்ஷியின் வில்லிசை முழக்கம்.
கரெக்ட், படி பாப்போம்.
எந்த ஆலயமாக இருந்தாலும் முதல் முதலில் ஐயனுக்கு மேலாக்கப்பட்ட குதித்து குதித்து ஆடுமா?
இருந்தாலும் முதல் முதலாக ஆமா ஓ மனமகிழ்ந்து ஆடும்.
ஏப்பா வேட்டி உடுத்திக்கிட்டும் ஆடும், வேட்டி இல்லாமலும் ஆடும் பாத்துக்கோ.
வேட்டி இல்லாத சாமி ஜல்லடம் போட்டு ஆடும்.
ஏப்பா முதல்ல அருள் வரும்போது வேட்டி உடுத்திக்கிட்டு ஆடும்.
ஆமா, ஜல்லடம் போட்டு விட்டுருவாங்க.
அருள் வந்துடுதுன்னு வச்சுக்கோ, வேட்டியை உறிஞ்சிட்டு சல்லடத்தை போட்டுருவாங்க.
அதைத்தான் வேட்டி விட்டே போட்டுருவாங்க.
ஆமா, அப்பேர் பெற்ற தர்மசாஸ்தா என்ன விதமா அவதரிக்கிறார் தெரியுமா?
சரி, எப்படி?
பாதி அறிவோம் நாம வேத வீணா உமை அடிதனை பணி தரும் அருள் தரும் ஈசன் ஆதியும் அந்தமுமான பொருள்
நேசனே பொருளே
சம்போ அருளோடு ஐந்து வாயர்.
நானும் சில வில்லிசை புலவர்களை பெண்களை உருவாக்கி கல்பனா இன்னும் ரெண்டு உருவாக்கி கொண்டிருக்கார்கள். அதே போல ஐயம்மா, புஷ்பாமணி, மருதமுத்தூர் மகேஸ்வரி, நிறைய பெண் குழந்தைகள், கொடிக்குறிச்சி மருமகா இப்போ வெளியே தெரியாம இருந்தது. இப்போ உலகத்துக்கு பார்த்தா அங்க 4 குழந்தை படிக்கு, இங்க 4 குழந்தை படிக்கு, இந்த ஏன்னா படிக்கிறதுக்கும் குழந்தைகள் வருது, சொல்லிக் கொடுப்பதற்கும் இந்த வில்லிசை தலைமை பாடகர்களுக்கு ஒரு ஆர்வம் வருது.
என்பதை அன்போடு மகிழ்ச்சியோடு இம்மேடையில தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கவனம் அங்க இருக்கு
யார் வில்லிசை சொல்லிக் கொடுக்கணும்னு கேட்டாலும் யாரும் மறுப்பதில்லை.
அண்ணாவே.
அந்த பணத்தை செலவு கொடுக்கறதுக்கோ கொடுக்கலன்னு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நமது தென்காசி மாவட்டம், செங்கோட்டை வட்டம், ஆலங்குளம் வட்டம் எல்லா புலவர்களும் பெண்களோ ஆண்களோ தலைமை பாடல்களுக்கு தயாராக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை சிரமம் என்று எடுக்கவில்லை என்பதைத்தான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.